இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். திருவிசைப்பா. திருச்சிற்றம்பலம். கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாகடலை. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாகடலை. மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை. மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை. செற்றவர் புறங்கள் செற்றகம் சிவனை திருவீழி மிழலை வீற்றிருந்த. செற்றவர் புறங்கள் செற்றகம் சிவனை திருவீழி மிழலை வீற்றிருந்த. கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.